எதிராக தகவல்.
அண்ணா ஏப்ரல் 12ஆம் தேதிக்கு பிறகு இது என்னுடைய மூன்றாவது பத்திரிகையாளர் சந்திப்பு. நீங்கள் கேட்கலாம், அண்ணா ஏன்னா ப்ரெஸ்ஸை பார்க்கணும்? இதுக்காகத்தான் நான் ப்ரெஸ்ஸை பார்க்குறது இல்லைங்களா. எதுக்குன்னா அண்ணா, இதே கேள்வியை 4 மாதம் முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் கேட்டீங்க. இதே அண்ணன் நீங்கள் தான் கேட்டீங்க. இதே கேள்விக்கு 4 மாதம் முன்னாடி பதில் சொன்னேன். ஆனால் இல்லை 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 நல்ல கேள்வி தான், நல்ல கேள்வி தான். நான் பாராட்டுறேன். அண்ணே பாராட்டித்தானே பதில் சொல்கிறேன். நீ கேட்டால் தப்புன்னு சொல்கிறேன்னா அண்ணே, நான் பிஜேபியினுடைய தொண்டனா, உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த கட்சி வளர்ச்சிக்காக மட்டும்தான் நான் இருப்பேன். மற்ற கட்சி வளர்க்குறதுக்காக நான் சொல்லுவேன். இது ஒன்று தான். செகண்ட், அதே நேரத்தில் கட்சி ஒரு முடிவெடுக்கும் பொழுது
2026ல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே கிடையாது, அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அப்படின்றாங்க.
நான் ஏதாச்சும் பேசினா தேவையில்லாம் பஞ்சாயத்து அதனால இந்த இஷ்யூ வேண்டாங்கன்னாங்க.
இல்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்தை மட்டும் சொல்லு.
அதனால் அது வேண்டாங்கன்னாங்க. அண்ணா நான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சியிலெல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான். இதற்கு மேலே நான் என்ன பதில் சொல்கிறேங்கண்ணா?
ஒருவேளை உங்கள் நாளைக்கு பிஜேபி அதிமுக ஆட்சி வந்தாலுமே ஏடிஎம்கேவோட ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய அந்த இருமொழி கொள்கை தான் இருக்கும் அப்படின்னு ஒத்துக்கலாமா?
அது 2 கட்சி தலைவர். நான் இந்த நான் ஒரு நிமிஷம் சொல்கிற கேளுங்க.
இல்ல, நீங்க தான் சொன்னீங்க காமன் இதுல.
சொல்கிற அண்ணா, கேள்வி கேட்க கூடிய ஆர்வத்தை பதில் சொல்லும் போது கேட்கக்கூடிய ஆர்வத்தையும் நீங்கள் காட்டணும்.
சொல்லு.
அது வரும்பொழுது நீங்கள் கேள்வி கேட்டால் நியாயமான கேள்வி. அண்ணே இதே இருக்குது, இது உங்களுக்கு ஆல்ரெடி ஒன்று சிஎம்பியில் போட்டிருக்கீங்க, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டீங்களே, உங்களுக்கு கேட்குறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. இதே கேள்வியை இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கேளுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அதனால் தயவு செஞ்சு என்னையும் ஒரு குரூப்புக்குள்ளே சேர்த்திடாதீங்க. நான் எல்லா குரூப்லேருந்து வெளியே இருக்கிற ஆள்.
இன்றைய நிகழ்ச்சியில கூட இந்த பிளக்ஸ் பேனர்ல வானதி சீனிவாசனுடைய புகைப்படம் தவிர்க்கப்பட்டிருக்குது. ஏன்னா கோவை சட்டமன்ற
தலைவா நான் பார்க்கல, தலைவா போட்டால் நான் பார்க்குறேன், எனக்கு தெரியாத தலைவா.
ஆல் இந்தியாவில் அமைச்சர் பண்ணும்பொழுது அதுதான்
அண்ணா இது அண்ணா எனக்கு தெரியல, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் திரும்பி பார்க்குறேன், நான் பார்க்கல.
நாங்கள் தான் நடத்துகிறோம்.
தலைவா என்னை தேவையில்லாமல் அந்த வம்புல மாட்டி விட்றாதீங்க. என்னை அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வர சொன்னாங்க, என் ஃபோட்டோ போட்டிருக்கிறதை இப்போ தான் திரும்பி பார்க்குறேன். அதனால் அந்த ஃபோட்டோ பஞ்சாயத்துலேருந்து வெளியே வந்துடுவோம். அக்கா எங்கள் வானத்தைக்கா நெஞ்சில் இருக்கும்போது எதுக்கு நான் பின்னாடி இருக்கேன்?
அவரோட விஜய் வருவது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பலமா இல்லையா?
இது விஜய்கிட்ட தாங்க நான் கேட்கணும். எங்கிட்ட கேட்டால் எப்படிங்கண்ணா?
இல்ல, கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவர் வர்றது வந்து பலமா இருக்கும்.
அண்ணே, ஆனால் இளையராஜா ஐயாவை பொறுத்தவரை அவருக்கும் கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கும் தனிப்பட்ட நட்பு. ஏன்னா பிறந்த நாளே மாற்றிக்கிட்ட நட்பு இருவருக்கும் இருக்குது. அதை எடுத்து காட்டணும். அதே நேரத்தில் எனக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயாவுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அண்ணா நல்லா புரிஞ்சுக்கங்கன்னா, இந்த 2 கட்சிகளும் எங்கேயும் போக போகிறதில்ல. பிஜேபி எங்கேயும் போக போகிறதில்ல. எனக்கு 40 வயசு தான், இன்னும் 40 வருஷம் அரசியல் பண்ணுவேன்.
சில பேர்லாம் அரசியல் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வைக்கணுங்கண்ணா, 70, 65, 75 அப்படின்னு. அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜை தாண்டிட்டோம் அப்படின்னா, அண்ணே நான் கடிதம், ஒரு நிமிஷம் தலைவா, நான் கடிதம் எழுதி உங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துருந்தா ஓகே, நான் கடிதம் எழுதியிருக்கேன்னு சொன்னால் ஓகே.
அதிகப்படியான தொகுதிகள்
காலையிலிருந்து கடிதம் எழுதியிருக்காங்க, இதை வந்து இப்படி சொல்லியிருக்காங்க அப்படி சொல்லியிருக்காங்க. அண்ணா நான் சிவனேன்னு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
அண்ணா பல்கலைக்கழக PRO Natarajan வந்து 50 லட்சம் ரூபா நஷ்டஈடு கொடுக்கணும், அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும்.
இந்த மன்னிப்பு வெங்காயம்லாம் கேட்க முடியாதுண்ணா, நான் சொல்கிறேன், நான் இருங்கண்ணா.
தலைவராக அண்ணாமலை மாற்றப்பட்ட பிறகு அவரது ஆதரவாளர்கள் தனியாக தான் செயல்பட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து கோவை பொறுத்த வரைக்கும் வானதி சீனிவாசனுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க, போட்டி நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதே போன்று உங்களது ஆதரவாளர்கள் சமூக ஊடகங்கள்ல வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக தகவல்.
அண்ணா ஏப்ரல் 12ஆம் தேதிக்கு பிறகு இது என்னுடைய மூன்றாவது பத்திரிகையாளர் சந்திப்பு. நீங்கள் கேட்கலாம், அண்ணா ஏன்னா ப்ரெஸ்ஸை பார்க்கணும்? இதுக்காகத்தான் நான் ப்ரெஸ்ஸை பார்க்குறது இல்லைங்களா. எதுக்குன்னா அண்ணே இந்த கூட்டணி பற்றி என்ன, நமக்கு தேவையில்லாத வேலை, யாரோ பேசிட்டு போகிறாங்க, நமக்கு என்ன, தலைவர் இருக்காங்க பேசிட்டோம். அண்ணா கடந்த 2 மாதத்தில் மூன்றாவது முறையாக பத்திரிகை நண்பர்களை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். மூன்றாவது முறை, நான் அதுக்கு மேலே எங்கேயுமே பார்க்கலைங்கண்ணா, நீங்களே செக் பண்ணிக்கங்க. காரணம் என்னை பொறுத்தவரை எல்லோருடைய அரசியல் வாழ்க்கையும் பூஜ்ஜியத்தில் தாங்க நான் முடியும். அது இயற்கையினுடைய நியதி. எல்லா பெரிய தலைவர்லேருந்து பாருங்கள். ஏன்னா ஃபைனலாக பதவியெல்லாம் இல்லாமல் தோளில் துண்டை போட்டு வீட்டுக்கு போகணும். அப்படி தான் அரசியல்வாதியினுடைய வாழ்க்கை இருக்கணும். யாருமே ஹைலி எல்லாம் அரசியல் வாழ்க்கையை முடிக்க முடியாதுங்கண்ணா. பதவி இல்லாமல் தான் போவீங்க. அது எல்லோருக்கும், தொண்டனுக்கும் பொருந்தும், தலைவனுக்கும் பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும். நான் அப்படித்தான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையை பார்க்குறேன். யாருமே இங்கே பெர்மனன்ட் பவர்லாம் வரல. செகண்ட் குரூப்பிசம், லொட்டு லொசுக்கு அந்த பஞ்சாயத்தில் எங்கிட்ட கிடையவே கிடையாதுங்க. எல்லோரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ஆள் நானும். அதே நேரத்தில் நாம் வாழுகின்ற வாழ்க்கை என்பது 80 வயசு 90 வயசு, அதுக்குள்ளே நல்லது பண்ணிட்டு போகணும். பெர்மனண்ட்டாக நான் தான் உட்காந்துருப்பேன், இது என் ஊர், என் சேரு. நான் பதவியில் இருக்கும் பொழுதே தலைவர் பதவியை வெங்காயம்னு சொன்னாங்க. ஏன்னா வெங்காயத்தை உரிக்க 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 ஒன்றுமே இருக்காது. அது மாதிரி தான் லைஃபும். அதனால் அன்பு நண்பருக்கு எல்லோருக்கும் நான் சொல்லிக்கொள்வது, இந்த சமூக வலைதளத்தில் சண்டை போடாதீங்க. அதெல்லாம் அதெல்லாம் வெட்டி வேலை, அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள், நோ ப்ராப்ளம். கட்சியின் சார்பாக என்னுடைய அன்பான வேண்டுகோள், சண்டை போடுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், அதெல்லாம் நீங்கள் அதுக்குள்ளே போகாதீங்க. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நானே சமூக வலைதளத்தில் இல்லை. என்னோடய செல்ஃபோன் எடுத்து பாருங்கள், எங்கே ட்விட்டர் ஆப் வச்சுருக்கேன், எதுவுமே இல்லை. தேவைன்னா ட்வீட் போட்டு வெளியே வந்துடுறேன். ட்வீட் எதுக்கு? உங்களுக்கு செய்தி சொல்லணும். அதை போய் படித்து அதுக்கு 2 கமெண்ட்டை போட்டு அதுக்கு ஒரு கமெண்ட்டு போடுறாங்க. எதுக்கு அதெல்லாம் தேவையில்லாத வேலை? நிம்மதியாக உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. அரசியல் மாற்றம் ஒரு நாள் அது நடந்தே தீரும் தமிழகத்தில். அது யாராலும் தடுக்க முடியாதுங்கண்ணா. அந்த நாளுக்காக காத்திருப்போம். இடையில இது நடக்கும் அது நடக்கும். அதனால் என்னுடைய ஆதரவாளர், என்னோட ஆதரவாளர்லாம் யாரும் இல்லைங்கண்ணா, எல்லாரும் நண்பர்கள். ஆதரவாளர்னா என்னென்ன பெரிய தலைவனா, எல்லோரும் ஈக்குவல் தான். நாளைக்கு என் பதவியில் ஒருத்தர் வந்து உட்காருவாங்க, அப்படிலாம் கிடையாதுங்கன்னா எல்லோரும் நம்முடைய நண்பர்கள், நம்முடைய தலைவர்கள்.
தனிப்பட்ட முறையில் ஆக்டிவ் பாலிடிக்ஸ் டெய்லி பண்ணுங்க. இன்றைக்கி அது தேவையில்லை. நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, புது டீம் இருக்கிறாங்க, அவங்களாம் நிம்மதியாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எல்லா இடத்துலையும் நாமே இருக்கணும், எல்லாத்துலேயும் நம்ம முகம் இருக்கணும், டெய்லியும் போய் ப்ரெஸ்ஸை பார்க்கணும், டெய்லி கருத்தை சொல்லணும், தேவையில்லை. தலைவர்கள் இருக்கிறாங்க, சொல்கிறாங்க. இது போன்ற ஒரு வேலை கொடுக்கும் பொழுது மட்டும் ஸ்பெசிஃபிக்காக உங்களை பார்த்துட்டு போகிறேன். அதனால் தயவு செஞ்சு என்னையும் ஒரு குரூப்புக்குள்ளே சேர்த்திடாதீங்க. நான் எல்லா குரூப்லேருந்து வெளியே இருக்கிற ஆள்.
இன்றைய நிகழ்ச்சியில கூட இந்த பிளெக்ஸ் பேனர்ல வானதி சீனிவாசனுடைய புகைப்படம் தவிர்க்கப்பட்டிருக்குது. ஏன்னா கோவை சட்டமன்ற
தலைவா நான் பார்க்கல, தலைவா போட்டால் நான் பார்க்குறேன். எனக்கு தெரியாத தலைவா, அது ஆல் இந்தியாவில்.
ஆல் இந்தியாவில் இதுலங்க இது வந்து காமனாக தமிழ்நாடு முழுக்க இருக்கு. சென்னையில் அமைச்சர்
அமித்ஷா புகைப்படமும் இல்ல.
அண்ணா இது அண்ணா எனக்கு தெரியல, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் திரும்பி பார்க்குறேன், நான் பார்க்கல.
பண்ணும்பொழுது அதுதான்.
அண்ணா இது வந்து ஆல் இந்தியா புரோட்டோகால் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அதாவது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு நட்டாஜி இருக்கிறாங்க, முருகன்ஜி இருக்கிறாங்க, நம்ம தலைவர் நயினார் அண்ணன் இருக்கிறாங்க.
சார், ஆல் இந்தியா புரோட்டோகால்னாலும் அந்த மேடம் வந்து விமன்ஸ் விங்கினுடைய நேஷனல் பிரசிடென்ட் இல்ல சார்.
அண்ணா இந்த ப்ரெஸ் மீட் நான் பண்ணுறனால நான் இருக்கேன். இந்த ப்ரெஸ் மீட் முடிச்சதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன்.
சார், ஒரு நிமிஷம். அப்படியே இருந்தாலும் தேசிய தலைவர் அவங்க விமன்ஸ் விங்கினுடைய தேசிய தலைவர் தானே அவங்க.
அவங்க மகளிர் அணியினுடைய மாநில தேசிய
அண்ணா அவங்க மகளிர் அணி நிகழ்ச்சியில் போட்டுக்கலாம், எனக்கு தெரியல. இது ஆல் இந்தியா வந்து இது ஒரு மோடிஜியினுடைய 11 ஆண்டுகள் ப்ரெஸ் மீட்டுங்கண்ணா.
இல்ல, எல்லாருக்குமான.
மோடிஜியினுடைய 11 ஆண்டுகள் ப்ரெஸ் மீட்டு.
எது எப்படி போடுறோம்னா கட்சி நிகழ்ச்சிக்கு நாங்கள் தாங்க நடத்துகிறோம், நாங்கள் தான் நடத்துகிறோம்.
ஆமாம் தலைவா, என்னை தேவையில்லாமல் அந்த வம்புல மாட்டி விட்டுறாதீங்க. என்னை அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு வர சொன்னாங்க, என் ஃபோட்டோ போட்டிருக்கிறதை இப்போ தான் திரும்பி பார்க்குறேன். அதனால் அந்த ஃபோட்டோ பஞ்சாயத்துலேருந்து வெளியே வந்துடுவோம்.
ஏப்ரல் 14க்கு அப்புறம்
அக்கா எங்கள் வானத்தை நெஞ்சில் இருக்கும்போது எதுக்கு நான் பின்னாடி இருக்கேன்?
இதே மாதிரி பேச சொல்றீங்க, புகைப்படமே இல்லைங்களா?
புது தலைவர் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப சைலண்ட் ஆயிட்டீங்க. You were talking more about corruption files about DMK and ADMK. இப்போ அதை பத்தி பேசுறதே இல்லையே, கரப்ஷன் ஃபைல்ஸ் பத்தி.
அண்ணா பேசிட்டு தானே இருக்கேன். நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணுன்னா, ஒரு புது தலைவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், புது டீமுக்கு மரியாதை கொடுக்கணும். நம்ம எங்கே தேவையோ அங்கே மட்டும் பேசணும். எல்லா நாளும் எதுக்கு வந்து பேசணுங்கண்ணா? இது அகில இந்திய தலைவர் கோயம்புத்தூரில் இந்த ப்ரெஸ் மீட்டை நடத்தணும்னு சொன்னதுக்கு நான் வந்திருக்கேங்கண்ணா, அவ்வளோதான்.
பல பல பல
நாளைக்கு நயினார் அண்ணன் இதை செய்யணும், நான் செய்ய போகிறேன். மற்றபடி இப்போ நீங்கள் கேட்டீங்க அண்ணா, அண்ணா யூனிவர்சிட்டின்னு கேட்டீங்க. அண்ணா யூனிவர்சிட்டியுடைய தீர்ப்புக்காக காத்திருந்தேன், தீர்ப்பு முடியட்டும் பேசுவோன்னு. இன்றைக்கி அண்ணா ஒரு கேள்வி கேட்டீங்க, பதில் சொல்கிறதுக்கு ரெடியாக வச்சுக்கோங்கண்ணா, பதில் சொல்கிறேன். அதனால் என்னை பொறுத்தவரை எங்கே பேசுகிறோமோ பேச, டெய்லி அதை பேசிகிட்டு இருந்தால் அர்த்தம் இருக்காது இல்லைங்கண்ணா.
இல்ல, நீங்க தான் சொன்னீங்க கோயம்புத்தூர்ல தான் அந்த கரப்ஷன் ஃபைல்ஸ் உங்க முன்னாடி தான் நான் ரிலீஸ் பண்ண போறேன்னு சொன்னீங்க. நீங்க பதவியிலிருந்து இறங்கிட்டீங்க.
அண்ணா நல்லா புரிஞ்சுக்கங்கண்ணா, இந்த ரெண்டு கட்சிகளும் எங்கேயும் போக போகிறதில்ல, பிஜேபி எங்கேயும் போக போகிறதில்ல. எனக்கு 40 வயசு தான், இன்னும் 40 வருஷம் அரசியல் பண்ணுவேன். தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றங்களை தெளிவாக இருக்கேன், ஊழலை ஒழிக்கணுங்கிற தெளிவாக இருக்கேன். அப்பப்போ ஒரு ரிவர்ஸ் கியர் தேவைப்படுது, அப்பப்போ பாஸ் தேவைப்படுது. எல்லாமே தன்னிச்சையாக நான் செயல்பட்டேன் அப்படின்னா அப்புறம் நானும் ஒரு குரூப்பில் சேர்ந்துக்குவேன். இன்றைக்கி நான் தொண்டனாக இருக்கேன். தொண்டனுடைய அழகு என்னவோ அதை மட்டும் நான் ஃபாலோ பண்ணுறேன். கட்சியினுடைய தன்மை எனக்கு புரிஞ்சிருக்கேன். எந்த நேரத்தில் எதை கையில் எடுக்கணுமோ அந்த சூழ்நிலைக்கு கையில் எடுக்கிறோம். இன்றைக்கி என்ன பேசணுமோ அதை பேசுகிறேன்.
இந்த நேரத்துல வந்து நீங்க பாஸ்ல இருக்கீங்களா இல்ல ரிவர்ஸ்?
நீங்களே முடிவு பண்ணிக்கங்கண்ணா.
அதிமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வேன்னு சொல்லி அதிமுக குறித்து கடுமையான விமர்சனம் முன் வச்சிருக்கக்கூடிய டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. நீங்க வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வீங்களா?
ஏன்னா தேர்தல் டேட் இருக்குன்னு அறிவிக்கலையே இல்லைண்ணா.
இல்ல, ஏன்னா அதுக்கு முன்னாடி அவரு சொல்லியிருக்காரு.
தேர்தல் டேட் அறிவிக்கல.
ஏன்னா நீங்க இன்ன வரைக்கும் உங்களுடைய நிலைப்பாட்டுல இருந்து நான் இன்னும் மாறல அப்படின்றீங்க.
தேர்தல் அண்ணே கட்சியினுடைய மாறுன்னு நான் சொல்லலாம், கட்சியினுடைய தொண்டன் நான். கட்சி சொல்கிறத நான் செய்ய போகிறேன். கட்சி என்ன செய்யுன்னு சொல்லும்போது நான் சொல்ல போகிறேன்னா, தேர்தல் வரட்டும், கூட்டணி ஃபார்ம் ஆகட்டும், எல்லோருமே நம்முடைய அஜெண்டா செட் ஆகட்டும், நேரம் வரும்போது பேசுவாங்க. இன்றைக்கி எதுக்குங்கண்ணா?
பிஎம்கே கிரைசிஸ் எப்படி பாக்குறீங்க?
எதுங்கண்ணா?
என்டிஏ பார்ட்னர் தான் பிஎம்கே கிரைசிஸ். அப்பா மகனுக்குள்ளாரே
ஆனால் கிரைசிஸ் எல்லாம் எது இல்லைங்கண்ணா, எல்லாம் நல்லா தாங்கண்ணா இருக்கிறாங்க. குறிப்பாக நம்முடைய மருத்துவர் ஐயா, பெரிய ஐயா, ஒரு முக்கியமான ஒரு தலைவர், தமிழகத்தில் சமூக நீதிக்காக போராடியவர். இந்தியாவில் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருந்தாலும் கூட நான் வாழ்க்கையில் பார்லிமெண்ட்டுக்குள்ளே அசம்பிளிக்குள்ளே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அரசியல் செய்யக்கூடியவர் பெரியவர் டாக்டர் ஐயா. இன்னொரு பக்கம் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் சின்னவர் டாக்டர் ஐயா அன்புமணி ஐயா இருக்கிறாங்க. ரெண்டு பேரையுமே நான் எப்படி பார்க்குறேன்னாங்கன்னா, ரெண்டு பேரும் முக்கியமானவர்கள், இந்த காலகட்டத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர்கள். அதிலும் குறிப்பாக அன்புமணி அண்ணங்கிட்ட எனக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. காரணம், நிறையா பேசியிருக்கோம். தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்தை பற்றி பெரிய கனவு வச்சுருக்காரு. அதனால் இது ஒரு இடத்துல சின்ன மனது வலி இருந்தாலும் கூட இது எல்லாமே செட்டில் ஆயிரும், இது ஒரு பெரிய இஷ்யூ இருக்காது. அப்பா பையன் ரெண்டு பேரும் மிக விரைவாக ஒரே நேர்கோட்டுக்கு வந்து விடுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. காரணம், ஒரு வலிமையான இயக்கம் அது, இரண்டு பேரும் வலிமையான தலைவர்கள். ஆனால் இது மற்றவங்கெல்லாம் பார்க்குற மாதிரி இது ஒரு பெரிய இஷ்யூவாக நான் பார்க்கலிங்கன்னா இது சப்சைட் ஆகிருங்கிறது என்னுடைய கருத்து.
பிஜேபி தான் அதை மீடியேட் பண்ணுதுன்னு சொல்லி திருமாவளவன் சொல்றாரு.
கைகளை கொண்டு
ஏங்க டாக்டர் ஐயா மீடியேட் பண்ணலின்னு சொல்லிட்டாரு. திருமாவளவன் என்ன சொல்கிறது இருக்கிறதா, டாக்டர் ஐயா சொல்கிறது இருக்கிறதுங்களா?
ஈவன் யோகா
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து தவெக தலைவர் விஜய்க்கு வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதா சொன்னாங்க. ஆனா அங்கிருந்து எந்த விதமான ஒரு பதிலும் இல்லை. அவர் விஜய் வருவது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பலமா இல்லையா?
இது விஜய்கிட்ட தாங்க நான் கேட்குறோம். எங்கிட்ட கேட்டால் எப்படிங்கண்ணா?
இல்ல, கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவர் வர்றது வந்து பலமா இருக்கும்.
அண்ணே, ஒரு கூட்டணி வந்து ரெண்டு வகையில் இருக்குண்ணே. பொருந்துகின்ற கூட்டணி, பொருந்தா கூட்டணி, ரெண்டு இருக்குது. ஒரு சாம்பாரை தூக்கி போடு, அதுக்குள்ளே ரசத்தை ஊற்று, அதுக்குள்ளே ஒரு ரெண்டு மோர் மிளகாய் அள்ளி போடு, அதுக்குள்ளே ரெண்டு மிளகாய் கிள்ளி போடு, எல்லாத்தையும் போய் கிச்சடி பண்ணிவிட்டு மக்கள்கிட்ட சாப்பிடுங்கன்னா மக்கள் சாப்பிட மாட்டாங்க. அதனால் என்னை பொறுத்தவரை நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் இன்றைக்கி அதிமுக பாஜக அமைகின்ற கூட்டணி ஒரு பொருந்துகின்ற கூட்டணியாக அமையும் என்கின்ற நம்பிக்கை இருக்குது. வருகின்ற காலத்தில் பொருந்துகின்ற கூட்டணியாக. இதில் வந்து ஐடியாலஜிக்கலி ரொம்ப தூரம் இருக்கிறவங்க அவங்க எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்து போட்டோம் அப்படின்னாங்கன்னா, அதான் நான் ஏற்கனவே ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்னால் சில பேர் தவறாக கூட புரிஞ்சுக்கிட்டாங்க. எண்ணிக்கை என்பதை விட எண்ணம் முக்கியம் எப்போவுமே கூட்டணியை பொறுத்தவரை. நம்ம எண்ணம் என்ன அப்படின்னு. இப்போ விஜய் அவர்களை பொறுத்தவரை பிஜேபி எங்களுடைய ஐடியாலஜிக்கல் எதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை டிஎம்கே எங்கள் எதிரிங்கிறாங்க. அதனால் நீங்கள் விஜய்கிட்ட தான் கேட்க முடியும், ஆக்டர் அவங்ககிட்ட.
எப்படி வந்து அது பொருந்தும் அப்படின்னு. அதனால் பொருந்தும் பொருந்தா இதில் நீங்களே கணக்கு போட்டுக்கங்கன்னா, என்னை கூட்டணியை பற்றி பேசக்கூடிய இடத்துல நான் இல்லை, மாநில தலைவர் இருக்கிறாங்க, தலைவர்கள் இருக்கிறாங்க. என்னுடைய கருத்து பொருந்தும் கூட்டணியாக அமைய வேண்டும் என்பது மட்டும் என்னுடைய எண்ணம்.
கடந்த சில நாட்களுக்கு
ஏடிஎம்கே பிஜேபி மட்டும் எப்படி பொருந்துங்கிறீங்க? ஏன்னா நீங்க மும்மொழி கொள்கை சொல்றீங்க, அவங்க இருமொழி கொள்கை சொல்றாங்க. இவங்க நீட்டுக்கு நீங்க கொண்டு வந்தது பெனிஃபிட் சொல்றீங்க.
அதுக்கு தான் காமன் மினிமம் ப்ரோக்ராம், அதுக்கு தான் காமன் மினிமம் ப்ரோக்ராம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்கண்ணா.
அவங்க நீட்டு எதிராக இருக்காங்க. பல ஸ்டாண்ட்ல வந்து அவங்க எதிராக இருக்கிறாங்க. மும்மொழி கொள்கைக்கு வந்து கிடையாது, நாங்க இருமொழி கொள்கையில ஸ்ட்ராங்னு சொல்றாங்க. அவங்க திராவிடிய மூவ்மெண்ட்ல இருக்காங்க. அவங்க உங்களுக்கு உங்களோட எப்படி பொருந்தி வராங்க?
ஏற்கனவே வந்து அண்ணாமலையே சொல்லியிருக்காரு, மானமுள்ள அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு கூட்டணி கட்சி தலைவராக மதிக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தில் நீங்களே பேசுறீங்க.
அண்ணே அதுக்கு தான் அண்ணே காமன் மினிமம் ப்ரோக்ராம் தலைவா இங்கே பாருங்கள், எனக்கும் அமித்ஷாஜி அவர்களுக்கும் அவருடைய இல்லத்தில் என்ன பேச்சுவார்த்தை நடந்தது அப்படிங்கிறது எனக்குள்ள, அது பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் பேசக்கூடாது. நான் என்னுடைய கருத்துக்களை என்ன சொல்லியிருக்கேன் எங்களுடைய தேசிய தலைவருக்கு, நான் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து வெளியே வருவதற்கு முன்பு, அது எனக்குள்ள. அதை நான் வெளியே சொன்னேன் அப்படின்னா அந்த மாநில தலைவர் பதவிக்கு நான் லாயக்கு இல்லாமையே 4 வருஷம் இருந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ ஏற்கனவே சொன்னது போல் இன்றைக்கி எல்லாத்தையும் கேட்டுட்டு மத்திய தலைமை நம்முடைய நட்டா அவர்கள், நம்முடைய அமித்ஷா அவர்கள் ஒரு முடிவெடுத்திருக்கிறாங்க. அதில் மிக தெளிவாக சென்னையில் நடந்த ப்ரெஸ் மீட்டில் அமித்ஷா அவங்க சொன்னாங்க, காமன் மினிமம் ப்ரோக்ராம் சிஎம்பின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. ஆமாம், எங்களுக்கும் ஏடிஎம்கேக்கும் கொள்கை அடிப்படையில் நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனால் எங்களுக்கு பிடிச்ச சில விஷயம் ஏடிஎம்கேக்கு பிடிக்காது, ஏடிஎம்கேக்கு பிடிச்ச விஷயம் எங்களுக்கு பிடிக்காது. அதனால் காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு 2 பேர்த்துக்கும் ஒத்து போகிற கொள்கைகளை அந்த ப்ரோக்ராமில் இருக்கும், அதை நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. நீங்கள் கேட்டது கேள்விக்கான பதில் அதுலேயே இருக்குது. இதை வந்து எங்களுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்துனாங்க. ஆமாம் உண்மைதான், நாங்கள் 3 மொழிக் கொள்கை, நாங்கள் தேசிய கல்விக் கொள்கை எல்லாம் சொல்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வேண்டாங்கிறாங்க, உண்மைதான். அதனால் இந்த கூட்டணியை பொறுத்தவரை காமன் மினிமம் ப்ரோக்ராமோட தான் நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொன்ன பிறகு இதற்கு மேலே நான் என்ன பதில் சொல்கிறேங்கண்ணா?
அப்ப ஒருவேளை மும்மொழி நாளைக்கு பிஜேபி அதிமுக ஆட்சி வந்தாலுமே ஏடிஎம்கேவோட ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய அந்த இருமொழி கொள்கை தான் இருக்கும் அப்படின்னு ஒத்துக்கலாமா?
அது 2 கட்சி தலைவர். நான் இந்த நான் ஒரு நிமிஷம் சொல்கிற கேளுங்க, சொல்கிற ஆனால் கேள்வி கேட்க கூடிய ஆர்வத்தை பதில் சொல்லும் போது கேட்கக்கூடிய ஆர்வத்தையும் நீங்கள் காட்டணும்.
இல்ல, நீங்க தான் சொன்னீங்க காமன் இதுல. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கேள்வி கேட்கும்போது எவ்வளோ ஆர்வமாக கேட்குறீங்க. அது எங்கள் கட்சியினுடைய தலைவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களும் உட்கார்ந்து அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராமை டிராஃப்ட் பண்ணும்போது நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி. காமன் மினிமம் ப்ரோக்ராம் எலெக்ஷனுக்கு முன்னாடி வரத்தானே போதுங்கண்ணா. அமித்ஷா அவங்க சென்னையில் சொன்னாங்க, காமன் மினிமம் ப்ரோக்ராமை பத்திரிகை நம்பர் நீங்கள் படிக்கத்தான் போகிறீங்க, ஓ இதான் சிஎம்பியான். அதன் பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி இன்னைக்கு கேட்டால் எப்படி பதில் சொல்லுவாங்கண்ணா?
இல்ல, நீங்க தான் சொன்னீங்க இப்ப காமன்.
அது அண்ணா அதான் 2 கட்சிகளுக்கும் மாறுபட்ட ஐடியாலஜி இருக்கும் பொழுது அமித்ஷா அவங்க சென்னையில் சொல்கிறாங்க காமன் மினிமம் ப்ரோக்ராம், 2 பேரும் சேர்ந்து அடிப்படையான கொள்கைகளை வச்சு அந்த கூட்டணிக்கு போகிறோம்.
அவர் சொன்ன பிறகு நேரம் கொடுக்கணும். பிஜேபியினுடைய தலைவர் நயினாரன் இருக்கிறாங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் இருக்கிறாங்க. ஒரு கமிட்டி போடுவாங்க, அவங்க உட்காருவாங்க, சிஎம்பியை டெவலப் பண்ணுவாங்க, நம்ம முன்னாடி வைக்க போகிறாங்க. இன்றைக்கி நான் அந்த பொறுப்பில் சிஎம்பி என்னன்னு சொல்கிற பொறுப்பில் நான் இல்லை, அது அந்த பொறுப்பில் தலைவர்கள் இருக்கிறாங்க. அது வரும்பொழுது நீங்கள் கேள்வி கேட்டால் நியாயமான கேள்வி. அண்ணே இதே இருக்குது, இது உங்களுக்கு ஆல்ரெடி ஒன்று சிஎம்பியில் போட்டிருக்கீங்க, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டீங்களே, உங்களுக்கு கேட்குறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. இதே கேள்வியை இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கேளுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கி நான் எப்படி பதில் சொல்லுவேன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஜி, கடைசியா அப்படின்னா அந்த 48 மணி நேரம் கெடு என்னாச்சு?
ஆனா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி, ஆனா ஒரே நிமிஷம், கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஆர்எஸ் பாரதி வந்து ஒரு பேட்டி கொடுத்துறாரு, மேடையில் பேசுகிறார்.
வந்துட்டாங்கண்ணா.
மேடையில் பேசுறேன்.
அதில் வந்து மோடிஜி 8 முறை தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, இப்போ அமித்ஷா வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அது ஒரு கொச்சையாக ஒரு இது கேட்குறாரு.
16 முறை மோடிஜி தமிழ்நாட்டுக்கு வந்து மோடி வந்து என்னத்தை பார்த்தாரு, எப்படி நாங்கள் தானே ஜெயிச்சோம் அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, அன்பார்லிமெண்ட் வார்த்தை.
கொச்சையை பேசுறது தானே உங்களுக்கு வழக்கம்.
அண்ணே, ஆர்எஸ் பாரதி அவர்களை பொறுத்தவரை சில பேர்லாம் அரசியல் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வைக்கணுங்கண்ணா, 70, 65, 75 அப்படின்னு. அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜை தாண்டிட்டோம் அப்படின்னா புத்தி பேதலித்து விடும் என்பதற்கு ஒரு ப்ராப்பரான உதாரணம் ஆர்எஸ் பாரதி. அதாவது ஏஜெல்லாம் தாண்டி இன்னும் அறிவாலயத்தினுடைய கொத்தடிமையாக, நான் அதுக்கு பதில் சொல்லணும் தான் கரெக்டாக கேட்டீங்க. அறிவாலயத்தினுடைய வாசலில் கொத்து, அவர் வயசு என்னங்கண்ணா, என் வயசு என்ன, என் வயசுக்கு ஆர்எஸ் பாரதி ஐயா பற்றி நல்லா பேசவே கூடாது. ஆனால் அவர் பேசக்கூடிய வார்த்தை நான் கோயம்புத்தூரை பார்த்தேன், அந்த பப்ளிக் மீட்டிங் முடிச்சுட்டு ப்ரெஸ் மீட்டில் அவ்வளவு தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். இதுக்கு தான் டங் கண்ட்ரோல் இல்லை, நாவடுக்கம் இல்லை. அவங்கெல்லாம் அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்தோடனே வீட்டுக்கு கிளம்பி போயிடும். அதனால தான் நம்முடைய சம்பிரதாயத்தில் சொல்லுவோம் வானப்பிரஸ்தம்னு சொல்லுவோம். வனப்பிரஸ்தம் அதாவது காட்டுக்கு போயிருப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு தொடர்ந்து அரசியல் இருந்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான். அதனால் அவர் கேட்ட அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி நான் கொச்சைப்படுத்த விரும்பலைங்கண்ணா.
டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் பாலிஸ்டர் விஸ்கோஸ் இருக்கு இல்லைங்களா, அதோடைய இம்போர்ட் இதுக்கு தரக்கட்டுப்பாடுன்னு ஒன்று விதிச்சு பல வருஷமா கோரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாண்ணா.
ஒரு சில கார்பரேட் நிறுவனங்கள் மட்டும் பயன்பெறதுனால என்டையர் இந்தியன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியே பாதிக்கப்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க இண்டஸ்ட்ரீஸ். அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அண்ணா, இதே கேள்வியை 4 மாதம் முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் நீங்கள் கேட்டீங்க. இதே அண்ணன் நீங்கள் தான் கேட்டீங்க. இதே கேள்விக்கு 4 மாதம் முன்னாடி பதில் சொன்னேன்.
இப்ப வரைக்கும் நடவடிக்கை இல்லையே.
ஆனால் இல்லை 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 நல்ல கேள்வி தான், நல்ல கேள்வி தான். நான் பாராட்டுறேன்,
தொடர்ந்து ஒரே கேள்வி கேட்கறது
It's not sir, ஒரு நிமிஷம்.
அண்ணே பாராட்டித்தானே பதில் சொல்கிறேன். நீ கேட்ட தப்புன்னு சொல்கிறேன்னா, அதனால் அன்னைக்கு சொன்ன
தப்பா விடாதீங்க. ஒரு கேள்வி தொடர்ந்து கேட்கப்படுது,
ஒரு நிமிஷம் கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்? இல்ல
அண்ணா இல்லை இல்லை
தொடர்ந்து கேள்வி கேட்கப்படுது. அந்த கேள்வி கேட்கறாங்கன்னா அந்த விஷயம்
சார்,
நீங்க
இன்னும் பிரச்சனை
அண்ணே,
சோதர,
இருக்குன்னு அர்த்தம்.
அந்த ஆன்சர் ஒரு நிமிஷம்னா நான் சொன்ன ஆன்சரை அவர் சொல்ல சொல்லுங்கள்.
நீங்க
ஆன்சரே கேட்க மாட்டீங்க. நான் சொன்ன ஆன்சர் விட்டு சொல்ல சொல்லுங்கள், சொல்ல சொல்லுங்கள். நான் அன்னைக்கு சொன்ன ஆன்சரை சொல்ல சொல்லுங்கள். ப்ரெஸ் மீட்டில்
நான் சொல்றேன்,
நீங்கள் கேட்ட
நீங்க சார், நீங்க நான் பதில் சொல்றேன். நீங்க சொன்ன அன்னைக்கு நீங்க சொன்ன பதில் நான் சொல்றேங்க.
கேள்வியை பிசிறு மாறாமல் நான் கேள்வியை திரும்ப சொல்கிறேன். நான் சொன்ன பதிலை நீங்கள் சொல்லுங்கள்.
நாங்க மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா தொழில்துறையினருடைய கோரிக்கையும் பரிசீலனை பண்ணுவோம்.
இங்கே இருக்கக்கூடிய கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய விஸ்கோஸ் நிறுவனத்திற்கு, இங்கே இருக்கக்கூடிய நிறுவனம் நீங்கள்
சரிங்க. கோயம்புத்தூர் விஸ்கோஸ் நிறுவனம் தான்
நிறுவனம், குறிப்பாக ஆர்டிஃபிஷியல் ஃபைபர்ஸ் எனக்கு இந்தோனேஷியா போன்ற நாடுகள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நார்த் இந்தியாவில் 2 கம்பெனி டாமினேட் பண்ணுறாங்க, இதனால் வந்து பிரச்சனை ஆகுது அப்படிங்கிற ஒரு அடிப்படை தன்மை இருக்குது. கோயம்புத்தூரில் ஆர்டிஃபிஷியல் ஃபைபரில் யார் இருக்காங்களோ அவங்கள கூட்டிகிட்டு போய் நிதியமைச்சரை பார்க்க வச்சோம். இவங்க எல்லாம் வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட் இப்போ இல்லைங்கண்ணா. நிதியமைச்சரை பார்த்த பிறகு ஆர்டிஃபிஷியல் ஃபைபர் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய கோயம்புத்தூரை சார்ந்த தொழிலதிபர்களுக்கு பிரச்சனை இல்லை. அதற்கான நிவர்த்திகள் சில இடத்துல கொடுத்துருக்கோம். ஆனால் டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் it is very டைனமிக்குங்கண்ணா. 2 வருடத்திற்கு முன்பு கொடுத்த தீர்வு எனக்கு அப்ளை ஆகாது. It is so dynamic, மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் எங்களை பொறுத்தவரை அண்ணன் கேட்குற கேள்வி தவறுன்னு நான் சொல்ல, அதே பதிலை தான் நான் திரும்ப சொல்கிறேன். பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அதை தீர்ப்பதற்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறோம். ஒரே பிரச்சனை தொடர்ந்து இருப்பதில்லை. ஒரு காலத்தில் இம்போர்ட் டியூட்டி வேணும்னு கேட்டாங்க, இன்னைக்கு இம்போர்ட் டியூட்டி வேண்டான்னு கேட்குறாங்க.
சார். அவங்க சொல்றது அப்ப நீங்க
அதிமுக கூட்டணி வேண்டாம் என்றது நிலைப்பாட்டில் இருந்த அண்ணாமலை தற்போது வரைக்கும் மாறல அப்படின்ற ஒரு இருக்கு. ஏன்னா அமித்ஷா பங்கேற்ற மேடையில கூட நீங்க அதிமுக தலைவர்கள் குறித்து பேசல. அதே போன்று கோவையில் நடைபெற்ற இளையராஜா போன்ற நிகழ்ச்சியில கலைஞர் ஐயா தளபதி ஸ்டாலின் ஐயான்னு சொன்னவர் அதிமுக தலைவர்கள் குறித்து எந்த விதமான கருத்தும் பேசல.
அண்ணா நான் பிஜேபியினுடைய தொண்டனா, உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த கட்சி வளர்ச்சிக்காக மட்டும்தான் நான் இருப்பேன். மற்ற கட்சி வளர்க்குறதுக்காக நான் இல்லை. இது ஒன்று தான். செகண்ட், அதே நேரத்தில் கட்சி ஒரு முடிவெடுக்கும் பொழுது ஒரு தொண்டனாக நான் கட்டுப்படுறேங்கண்ணா. எங்களுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, தொண்டனாக கட்டுப்படுறேன். சில இடத்துல எங்கே வாயை மூடிக்கொண்டிருக்க வேண்டுமோ அங்கே வாயை மூடிக்கொண்டிருக்கின்றேன். எங்கே பேச வேண்டுமோ அங்கே பேசுகிறேன். உறுதியாக தமிழகத்தில் அரசியல் மாற்றம் நடக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான். அதே நேரத்தில் எந்த கட்சியும் நான் திறந்தாழ்ந்து பேசலை. இளையராஜா ஐயாவை பொறுத்தவரை அவருக்கும் கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கும் தனிப்பட்ட நட்பு. இளையராஜா ஐயாவை நான் காலையில் எங்கள் வந்து பார்த்தேன். நம்ம மாநகரத்துக்கு வந்திருக்கிறாங்க, நம்ம வரவேற்கலாம் எப்படி இருக்கும். ஐயாவை காலையில் சந்தித்த பொழுது ஐயா ஆணை சொன்னாங்க, நீ சாயந்தரம் நிகழ்ச்சிக்கு வந்திருப்பா, வந்து பார்த்துட்டு போ வா அப்படின்னார். ஏன்னா இளையராஜா ஐயா சொன்ன பிறகு எப்பொழுதுமே தட்டாமல் கேட்கக்கூடிய மனிதன் நான். நிகழ்ச்சிக்கு போனேன். ஐயா சொன்னாங்க, சரி மேடைக்கு வாங்க அப்படின்னு. மேடைக்கு போய் பேசும் பொழுது அது அரசியல் மேடையாக நான் பயன்படுத்தி கொள்ள விரும்பவில்லை. ஏன்னா இதே இளையராஜா ஐயா மேடையில் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஆனால் இளையராஜா ஐயாவை பொறுத்தவரை அவருக்கும் கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கும் தனிப்பட்ட நட்பு. ஏன்னா பிறந்த நாளே மாற்றிக்கிட்ட நட்பு இருவருக்கும் இருக்குது. நான் அதை எடுத்து காட்டணும். அதே நேரத்தில் எனக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயாவுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இளையராஜா ஐயாவை பொறுத்தவரை கடந்த ஒரு 4-5 மாதங்கள் அழகாக பண்ணியிருக்காங்க. அவருடைய சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா மிக அழகாக அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. இளையராஜாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை மாநில அரசு கொடுத்துருக்குறாங்க. அதைத்தான் நான் சொன்னேனோ தவிர, ஏன்னா மற்ற தலைவர்கள் பேரை சொல்லவில்லை, அதற்காக கொச்சப்படுத்திட்டாங்க அர்த்தம் இல்லைங்கண்ணா. கலைஞர் கருணாநிதி ஐயா தனி நட்பு, பிரதமர் ஐயா இளையராஜா ஐயாவுக்கு செய்ய செய்ய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவும் செய்கிறாங்க. அதை அந்த மேடையில் சொல்லாமல் வெறும் அரசியல் மேடையாக நான் பயன்படுத்தி நாங்கள் இது நாங்கள் அப்படின்னு சொன்னால் தப்பாக, அது இளையராஜாவை கொச்சைப்படுத்துறது போல் இருந்திருக்கும். அதனால் மிச்சம் யாரு மேலே காழ்ப்புணர்ச்சி இல்லைங்கன்னா எங்கே எதை சொல்ல வேண்டுமோ நிச்சயமாக அங்கே அதை சொல்வேன்.
ஏன்னா இளையராஜா வச்சு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா கூட ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்று பேசியிருந்தாங்க.
அண்ணே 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 அண்ணா அம்மையார் அவங்க பேர் ஜெயலலிதா அம்மையாருடைய பேர்.
அவங்க நீங்க அவர் பெயரை குறிப்பிடலைன்னா
தனிப்பட்ட முறையில் அது அவங்க கட்சிக்காரங்க இருக்காங்க, எல்லாரும் சொல்லுவாங்க, பெரிய ஆளுமை அவங்க, விடுங்கண்ணா. நான் இங்கே குறிப்பாக சொல்லி கொண்டிருப்பது மாநில அரசு மத்திய அரசு ரெண்டு பேரும் இளையராஜா ஐயாக்கு என்ன செஞ்சுருக்கோம் மேடையில் சொல்லிட்டேன். எல்லாரையும் தாண்டி கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கும் இளையராஜா ஐயாவுக்கும் தனிப்பட்ட நட்பு இருக்குது. அது வேறு எந்த அரசியல் தலைவரும் சொல்ல முடியாது. எங்கள் நிலையத்துக்கு தனிப்பட்ட நட்பு இருக்குது, அதையும் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் இதில் ஒரு தலைவர் பேர் சொல்லல சொன்னாங்க அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை இது ஒரு விஷயம் கிடையாது.
தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக வந்து உறுதியா சொல்றாங்க.
அண்ணா,
தமிழகத்தில் 2026ல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே கிடையாது, அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அப்படின்றாங்க.
நான் ஏதாச்சும் பேசினா தேவையில்லாம் பஞ்சாயத்து அதனால இந்த இஷ்யூ வேண்டாங்கண்ணா, அதனால் அது வேண்டாங்கண்ணா.
இல்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்தை மட்டும் சொல்லி
அண்ணா அண்ணா நான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சியிலெல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான். ஆனால் இன்றைக்கி நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. முடிவுக்கு தொண்டனாக நாங்கள் கட்டுப்படுகின்றோம். அது எங்களுடைய தலைவர் நைனா அண்ணா இருக்கிறாங்க, அவங்களாம் சொல்லுவாங்கன்னா இதுக்குள்ள நான் போக விரும்பலை.
இல்ல, கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய இரண்டு,
எனக்கு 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 தனிப்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் என்னுடைய இதயத்துக்குள்ள அது இருக்கட்டும். வேற வரும்போது பேசுவாங்க.
கூட்டணியில இருக்கக்கூடிய ரெண்டு கட்சியுமே மாறி மாறி கருத்து சொல்றது வந்து மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாங்க.
அண்ணே அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாங்க அண்ணே. அண்ணே இதுக்கு பதில் சொல்கிற சரியான தலைவர் வரும்போது அவங்கள்ட்ட கேளுங்க அண்ணே. விட்டுருங்க.
கீழடி ஆய்வுல.